அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில வந்து வீடியோ போட கிடைக்கல, அதுக்கு என்ன காரணம்னு சொல்றேன். அதுக்கு இடையில இன்னைக்கு வந்து அதாவது இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து பரபரப்பாகவே நம்ம நாடு போயிட்டு இருக்கு. இத்தனைக்கும் சீரற்ற வானிலை, அதீதமான வெள்ளம், அதீதமான மண் சரிவு, அதிக மழை, திட்வா புயல், இதெல்லாம் சேர்ந்து இதுவரைக்குமே நம்ம நாட்டுல முன்னூற்றி அறுபத்தி ஏழு பேரை வந்து காணல, முன்னூத்தி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. காணலன்னு சொல்றாங்க, உயிரிழந்திருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு கனவா, முன்னூத்தி அறுபத்தி ஆறு பேருக்கு மேல உயிரிழந்து போயிருக்காங்கன்னா நம்ம நாடு என்ன மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கு, எங்க கொண்டு போய் நம்மளை விட போகுது அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒன்பது மணி வரைக்குமே அனர்த்த நிவாரண முகாமைத்துவ நிலையம் வந்து அவங்களுடைய சுச்சுவேஷன் ரிப்போர்ட் படி மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஃபேமிலிஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில ஒன்பது மணியின் நிலவரப்படி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய சுச்சுவேஷன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்களை சேர்ந்த பதினோரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி அறுபது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் வந்து இறந்தும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு பேர் வந்து மிஸ் ஆகி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நம்ம நாட்டுல ஜீரோல இருந்து நம்மளுடைய நாட்டினுடைய அபிவிருத்தியை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கறத மிக முக்கியமான விஷயம். பதினையாயிரம் வீடுகள் வந்து அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூஎன் வந்து தகவல் தெரிவிச்சிருக்கு. இருநூறு பிரதான வீதிகள் சேதம் அடைஞ்சிருக்கு, பத்து பெரிய பாலங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் தான் இன்னைக்கு வந்து ஆஹ் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு இடையில நீங்க கேட்டீங்க, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, நீங்க என்ன சரி கொடுத்தீங்களா, நீங்களும் யூடியூப் சேனல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். கடந்த இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது அந்த டேட்ல வந்து ஆறு வீடியோஸ் போட்டிருக்கோம். அதற்குரிய வருமானம் அப்படியே இந்த மாதம் தான் அதுக்குரிய ரெவன்யூ வரும், இருபத்தி அஞ்சாம் தேதி தான் வரும். அதுக்கப்புறம் தான் அந்த ரெவன்யூ எடுத்து நாங்கள் அப்படியே கொடுக்க போறோம். அது ஒண்ணு. அதுக்கப்புறம் என்னன்னா, நாங்க முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். மிக முக்கியமா நீங்க கொடுங்க, ஆனா வந்து வாங்குற ஆட்கள்ல வந்து ஃபேஸை காமிக்காம கொடுக்கறது பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு அனர்த்த அனர்த்தத்துல பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே வந்து எதுவும் இல்லாம வந்து அங்க வாங்கி சாப்பிடுறவங்க கிடையாது. அவங்க எல்லாம் கௌரவமாக வாழ்ந்த குடும்பம். நம்மளுடைய பப்ளிசிட்டிக்காக அவங்களுக்கு நம்ம ஒரு பார்சலை கொண்டு போய் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு போட போடக்கூடிய ஒரு மனநிலையில நான் இல்லை, அதை நான் விரும்பவும் மாட்டேன். அதே நேரத்துல நாங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் ரூபாய் பெறுமதியான எசென்ஷியலா என்னென்ன தேவை, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, சமைச்சு சாப்பிடக்கூடிய ஃபுட்டு கிடையாது, இன்ஸ்டன்டா பெண்களுக்கு தேவையான சானிட்டரி நாப்கின், அதுக்கப்புறம் பெனடோல், பிஸ்கட்ஸு, கொத்துமி நிறைய இருந்துச்சு. நாங்கள் அப்படி ஒரு ஆறு ஏழு பொருட்கள் போட்டு பன்னிரெண்டு பார்சல் எடுத்துட்டு போயிட்டு கொலன்னாவ பகுதிக்கு இன்னைக்கு போயிருந்தோம். கொலன்னாவ பகுதிக்கு போனா அங்க வெள்ளத்தை பாக்குறதுக்குன்னு கொஞ்சம் கூட்டம், போலீசார் விடுறாங்க இல்ல, கடைசியில எங்களை கூட விடல. ஏன்னா அவ்வளவு ஒரு பரபரப்பான நிலையில ஒரு பக்கம் போலீசார் வந்து அங்க இருந்து கொலன்னாவ பகுதி கடல் மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது. அங்க இருந்து மீட்டி எடுத்து வீழ்ச்சியாரெல்லாம் தள்ளிட்டு வந்தாங்க. போலீசார் சப்போர்ட்டிவா இருக்காங்க. ஆனா நம்மளோட ஆட்கள் நடந்து கொள்ற விதத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப கொஞ்சம் கோவம் வருது. என்னன்னா ஒரு முன்னாடி வெள்ளம்பிட்டிக்கு முன்னாடி ஒரு பகுதியில நிக்கிறாங்க. இங்க இருந்த பொருட்கள் கொண்டு போறவங்க கிட்ட நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீம் அங்க நிக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போனோம் அப்படின்னா நிஜமாவே பள்ளியில நிறைய பேர் இன்னைக்கு கொலனாவ பள்ளி வாசல்ல நிறைய பேர் வரிசையில நின்னாங்க. அவங்க எல்லாம் எதுவுமே இல்லாம வந்தவங்க கிடையாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா மேக்சிமம் பள்ளியில கொண்டு போய் கொடுங்க, இல்லைன்னா இலங்கையிலுடைய அரசாங்கத்தினுடைய மத்திய வங்கிக்கு போடுங்க, அக்கௌண்ட் நம்பர் எடுத்து போடுங்க, கவர்மெண்ட்டுக்கு கொடுங்க. இல்லைன்னா நிறைய பேர் நிறைய இன்ஃபுளுசர் செய்யறாங்க தானே, அவங்களோட கையில கொண்டு போய் கொடுங்க, அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆஹ் போயிட்டு அங்க உள்ள அங்க ஆட்கள் கிட்ட கொடுத்துட்டு போட்டோஸ் எடுத்து அதை பப்ளிசிட்டி பண்ணாதீங்க, சீக்ரெட்டான முறையில செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். பன்னிரெண்டு பார்சல் தான் கொடுத்தீங்களா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இல்ல கண்டிப்பா நாங்க தொடர்ந்து வரும் நாட்கள்ல மத்தது இன்னைக்கு கீல்ஸ்ல போய் தான் எடுத்தோம். கீல்ஸ்ல வந்து பொருட்கள் கிடையாது, சானிட்டரி நெப்கினே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சத்தை எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து கொட்டுமே கிடையாது, பிஸ்கட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. கீல்ஸ் எனக்கு தொடச்செடுத்த மாதிரி இருந்தது. ஏன்னா வேற எங்கேயும் போய் உணவுப் பொருட்கள் இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. சிலவங்க பருது பதுக்குறாங்க, சிலவங்க கிட்ட வந்து பொருட்களுடைய விலை வந்து அதிகரிப்பாக இருக்கு. அப்போ நான் முந்த நாள் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கீல்ஸுக்கு போய் இப்போ உணவு எடுக்கும் பொழுது பொருட்கள் இருக்கும் பொழுது நிறைய இருந்தது. பட் இன்னைக்கு இல்லை. ஏன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு பெண்மணி வந்து ரெண்டு பெனடோல் கார்டை கொண்டு போய் கொடுக்குறாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க. அதனால இன்னொரு விஷயம் என்ன இருக்கு, நீங்க ஹெல்ப் பண்றீங்க இல்லையா, இந்த சமைச்ச உணவுப் பொருட்களை வந்து சில இடங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாகவே கொடுக்குறீங்க. ஆனா சமைச்ச உணவை எவ்வளவு தான் வச்சு வச்சு சாப்பிடுறது? அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து நியூஸ் வயர்னு நினைக்கிறேன் அவங்க போட்டிருந்தாங்க, சமைச்ச உணவுகளை கொடுத்து அது அதிகமாகி அது எல்லாமே குப்பையில கொட்டப்பட்டிருக்கு. இன்ஸ்டன்ட் ஃபுட்டையும் கொடுங்க, சமைச்ச உணவுகளை கொடுங்க, தேவையானவங்களுக்கு கொடுங்க. நீங்க போறீங்களா யாரையாச்சும் கையில கொடுத்துட்டு வந்துடாதீங்க. தே தேவையானவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்களுக்கு மாத்திரம் கொடுங்க. தேவையில்லாதவங்களுக்கு சும்மா கொடுத்து அந்த உணவு வீண் தானே. இன்னைக்கு ஒரு இன்னொரு வீடியோ பார்த்தேன், என்னுடைய லைஃப்லயே நான் வந்து சாப்பிடாம இருந்தது இல்ல, ஆனா நான் நேத்து ஃபுல்லா நான் சாப்பிடாம இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, எங் எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே நேரத்துல உங்களால முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் கொடுத்துட்டு இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்த அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நாங்க கொடுத்துட்டோமே, நான் இவ்வளவு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவ கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க. அவங்களுடைய முகத்தை வந்து பப்ளிக்ல காமிக்காம கொடுக்கறது பெட்டர் அப்படின்றத சொல்லிக்க விரும்புறேன். அது அதுக்காக தான் நாங்க பள்ளியிலே கொண்டு போய் கொடுத்தோம், நீங்களே கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர வேண்டிய இடத்துல கண்டிப்பா சேரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த மாவிலாறு அணை வந்து உடைப்படுத்தமையால் திருகோணமலை மாவட்டத்துல வெருகல், மூதூர் பிரதேச செயலகம், கிண்ணியா பகுதி, ஆஹ் அந்த ஏரியா எல்லாமே, கிளிவெட்டி, சேருவில இந்த பகுதி எல்லாமே கிட்டத்தட்ட திடீர்னு ஏன்னா மூன்று நாட்களுக்கு முன்பாக அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, சம்டைம் மாவிலாறு டேம் உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்கன்னா. மக்கள் வந்து அந்த அளவுக்கு அதை எதிர்பார்க்கல. மூதூர்ல என்ன அப்படின்னாக்கா பெரிய பாலத்துல உள்ள இடம் கொஞ்சம் மூழ்காம இருந்ததுனால நிறைய பேர் அங்க போய் தங்கியிருக்காங்க. அங்க இடம் இல்லாதனால வேற வேற இடத்துல தங்கியிருக்காங்க. அதுல என்னன்னா பள்ளிவாசல்ல நிக்கக்கூடிய ஆட்களுக்கு மாத்திரம்தான் உணவு கொடுத்தாங்க, வெளியில உள்ள ஆட்களுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு இது வந்து. அதுக்கப்புறம் எங்களுடைய வீடியோல கீழே கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு பாருங்க. நீங்க மூதூர் பற்றி செய்திகள் சொல்வதை நினைத்து சந்தோஷமா இருக்கு, ஆனால் முழு மூதூர் மூதூருமே வெள்ள நீரில் மூழ்கி விட்டது. ஆனால் அரசாங்க அதிகாரிகள் பாடசாலைகள்ல தங்குபவர்களை மட்டும் பதிவு செய்கிறார்கள். அப்படி பாடசாலைக்குள் சென்றால் கூட திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் பதிவு செய்வதில்லை. எனவே மக்கள் அனைவருக்கும் அரசாங்க உதவி கிடைப்பதற்கு அதிகாரிகளுக்கு வீடியோ ஒன்று போடுங்க. அதுக்கப்புறம் நான் காலையில என்ன பண்ணேன்னா, பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்களுக்கு வந்து கால் பண்ணி அவங்களுக்கு மெசேஜ் ஒன்று போட்டு விட்டேன். அங்க நிறைய பேர் என்னன்னா, மூதூர் வந்து முக்காவாசி வந்து மூழ்கி போயிருச்சு. அங்க மகாவலி கங்கை பெருக்கெடுத்து அப்படி அங்கதானே போய் முடியும் திருகோணமலையில. அதனால வெளியே வந்துக்க முடியாது. இப்ப எங்களுடைய உறவினர்கள் வீடெல்லாம் வந்து நெஞ்ச அளவுக்கு தண்ணீர் வந்து நிறைஞ்சு போயிருக்கு. அப்ப அதனால அவங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. சின்ன சின்ன பசங்களை வச்சுட்டு இருக்கிறவங்க, மற்ற மூதூர் வாழ் மக்கள், திருகோணமலை வாழ் மக்கள் வந்து அதிக கால்நடைகளை வச்சிருக்கக்கூடியவங்க, நிறைய கோழிகளை வளர்க்கக்கூடியவங்க, அதெல்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்களுக்கான உணவுகள் வந்து கிடைக்கல, சிலவங்க கொடுக்கல அப்படிங்கிற சில குறைகள் வந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அருண் பிரேமச்சந்திரா அவர்கள் கிட்ட இந்த செய்திகளை கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க மிக முக்கியமாக ஒரு ரெண்டு பேர்கிட்ட வந்து சொன்னோம் காலையில. அதுக்கப்புறமும் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது. அண்ட் அருண் பிரேமச்சந்திரா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் முனீர் முலஃபர் அவர்களுக்கும் இம்ரான் இம்ரான் மரூப் அவர்களுடைய டீம் ஒரு சைடுக்கு செய்யறாங்க. அவங்களுக்கு எவ்வளவுக்கு தான் செய்வாங்க. இங்க என்னன்னா சில பேர் சொல்றாங்க என்னன்னா, நீங்க எங்களுக்கு தரல கொடுக்கலன்னு சொல்றீங்க, மத்தது இலங்கையில ஒரு பகுதி மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தா எல்லாமே ஒரு இடத்துக்கு போயிருக்கும். இலங்கையே இங்க பாதிக்கப்படும் பொழுது நம்ம வந்து குறை சொல்லவும் முடியாத ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். அரசையும் குறை சொல்ல முடியாது, அமைச்சர்களும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் முடிஞ்ச வரைக்கும் இப்ப இறங்கி கொஞ்சம் பேர் செஞ்சிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா நிறைய பேருக்கு போகுது இல்லை, ஹெல்ப் போகுது இல்லை. முக்கியமா யார் யாருக்கு ஹெல்ப் தேவையோ அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பை கொடுங்க. சும்மா வந்து கண் துடைப்புக்காக இல் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்காதீங்க, இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. நான் இன்னைக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. என்னடா வருஷம் இது வரைக்கும் என்னுடைய லைஃப்லயே நான் சாப்பிடாம இருந்தது இல்ல, நேத்து ஃபுல்லா எனக்கு சாப்பாடு இல்லை, என்ன பண்ண, சாப்பிடாம தானே இருந்தாகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறி போயிருக்கு. அதனால அதுக்கப்புறம் வந்து உணவுகள் எல்லாம் கிடைக்கப்பட்டதா. அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்தியாவினுடைய கடற்படை கப்பலான சுகன்யா அப்படிங்கிற கப்பல் வந்து திருகோணமலை துறைமுகத்தை வந்து இன்னைக்கு அடைஞ்சிருக்கு. இதுல வந்து பன்னிரண்டு டன் உலர் உணவுகள், பொருட்கள், உடைகள், மருந்து பொருட்கள், சுகாதார உணவுப் பொருட்கள் வந்து இன்னைக்கு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் உள்ளிட்ட உள்ளிட்ட டீம் கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. அது மாத்திரமில்ல, இந்தியா ஏற்கனவே நாலு டன் உணவுப் பொருட்களை வந்து நம்ம நாட்டுக்கு வந்து கொடுத்திருக்கு அப்படிங்கறது நம்ம வந்து சொல்லிக்க விரும்புறோம். மற்றது யாரையும் வந்து குத்தம் சொல்ல முடியாது. எவ்வளவு பேருக்கு கொடுக்கறது, மூதூர் அந்த ஏரியாவில எல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிருச்சு. அதுவும் ஒரு பிரச்சனையாக மாறி இருந்தது. எங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, மெசேஜ் போட்டுட்டு இருக்கீங்க. அதனால எல்லா விஷயத்தையும் எடுக்க முடியல. இந்த அனர்த்த நிலைமை காரணமாக நம்ம நாட்டுல ஏற்பட்ட டிட்வா புயல், வெள்ளப்பெருக்கு, அது இது அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் வந்து இலங்கைக்கு ரெண்டு லட்சம் டாலர் நிதி உதவியை வந்து வழங்குவதாக அறிவிச்சிருக்கு. இலங்கைக்கு ஆஸ்திரேலியா வந்து கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்களை கொடுக்கறதா சொல்லியிருக்கு. ஐக்கிய ராச்சியம் யூகே கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் டாலர்ஸ், அதாவது ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் யூரோக்கள் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்கு. இலங்கைக்கு ஒரு லட்சத்தை வந்து ஒரு லட்சம் யூஎஸ்டியை வந்து சைனா வந்து வழங்கியிருக்கு. ஆஹ் அதே நேரத்துல சீன தூதரகம் வந்து தங்களுடைய எக்ஸ் கணக்குல வந்து இலங்கைக்கான சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாடு சீனர்கள் சீனர்கள் சங்கம் ஆகியவை நன்கொடை முயற்சிகளை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பத்து மில்லியன் ரூபாவை இப்ப சே சேமிச்சிருக்கிறதான்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் ஹெல்ப் பண்ணிருக்கு. அதே நேரம் வந்து ஜப்பான் வந்து அவங்களுடைய ஒரு ஒரு டீம் அனுப்புறதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்மளுடைய நாட்டுக்கு தாராளமா வந்து உதவிகளும் வந்துட்டு இருக்கு, உயிர்களும் வந்து சேதமாகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து மிருகங்கள் உங்க வீட்டுல நீங்க வளர்த்த செல்ல பிராணிகளுக்கு ஒரு வேளை சாப்பாட்டை கொடுத்துருங்க. நிறைய பேர் அதுக்காக நீங்க உங்களுடைய காப்பாத்தி உயிரையும் காப்பாத்திட்டு உங்களுடைய பசங்க, அதுக்கப்புறம் நீங்க அந்த செல்லப்பிராணிகளை கூட நீங்க தூக்கிட்டு போற வீடியோக்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதை வந்து அதே வேளை வந்து மண் சரிவெல்லாம் முடிஞ்சுதா, அபாய எச்சரிக்கையெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்களா, இனிமேல் மண் சரிவு ஏற்படாதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. சீரற்ற காலநிலை காரணமாக இன்னைக்கு மாலை நான்கு மணிக்கு வந்து இந்த அறிக்கை வந்து விடுக்க விடுக்கப்பட்டிருக்கு. பதுளை மாவட்டம், கண்டி மாவட்டம், கேகாலை மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், குருநாகல, அதுக்கப்புறம் மாத்தளை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே கவனமா பார்த்துக்கோங்க, எல்லாரும் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றேன். சிலாபத்துல தெதுருவோயா அந்த பக்கம் எல்லாம் சரியான வெள்ளம் காரணமா சிலாபத்தினுடைய வைத்தியசாலை வந்து ஆஹ் மறு அறிவித்தல் வரைக்கும் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வைத்தியசாலையில மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் வந்து விமானப்படையினரால வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. அஞ்சு அடிக்கு மேல வந்து வைத்தியசாலையில தண்ணீர் நிரம்பி காணப்பட்டிருக்கு. இதனால அங்க இருக்கக்கூடிய சிடி ஸ்கேன் ஸ்கேனர்கள் கூட ரொம்ப மோசமா இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்துல நேத்து நம்ம ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தோம் இல்லையா, லுணுவில, அதாவது சிலாபம் வெண்ணப்பு ஏரியாவுல ஆஹ் அட அனர்த்த நிவாரணத்துக்காக ஹெல்ப் பண்ண வந்த ஒரு இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான Bell two two one two helicopter வந்து விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு. அது கடைசி டைம்ல தான் அந்த செய்திகள் எங்களுக்கு கிடைச்சது. அதுல நான்கு ஏனைய விமானப்படை விமானப்படை சேர்ந்த நான்கு வீரர்களும் அதனுடைய பைலட் வந்து விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டி, இவருக்கு நாற்பத்தி ஒரு வயசு. இவர் தான் நேற்று உயிரிழந்த சம்பவத்தை நம்ம ஷோர்ட்டா வந்து போட்டுட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த வீடியோ தொடர்பாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை நிமிஷம் வீடியோ வந்து வைரலாக இருந்தது. அந்த ஹெலிகாப்டர் வந்து அந்த கின்காங்கைக்கு மேல, அதாவது வெண்ணப்புவையில கின்காங்கைக்கு மேல ரொம்ப நேரமா சுத்திட்டு இருக்கு. எப்படியும் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஹெலிகாப்டரோ ஏதோ வந்த உடனே கிட்ட போய் எல்லாரும் பார்த்துட்டே தான் நிப்பாங்க. அது ஒரு பொதுவான ஒரு மனநிலை தான். அப்ப ரோட்ல போய் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு கார் நிக்குது, அதுல ஒரு மோட்டார் சைக்கிள் நிக்குது. ரொம்ப நேரமா ஹெலிகாப்டர் அதுல வந்து சுத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பேக் ஒன்று கீழே போடுறாங்க. திடீர்னு தப்புன்னு அந்த ஹெலிகாப்டர் வந்து கீழே விழுந்துருது. ஆஹ் அங்க ஹெலிகாப்டர் அப்படியே தண்ணியில வச்சு அதுல உள்ள அஞ்சு பேர் என்ன பண்றாங்கன்னா மாரவில ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்றாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு தான் அந்த நியூஸை வந்து அப்லோட் பண்ணும்பொழுது இந்த விமானத்தினுடைய விமானி விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டியை உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிறது ஒரு சோகமான ஒரு செய்தி ஒண்ணு வருது. இதுக்கிடையில வந்த விமர்சனம் என்னன்னா, மக்கள் அதுல ரோட்ல நின்னதுனாலதான் அந்த பைலட் வந்து ரோட்ல லேண்ட் பண்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணாரு, மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் லேண்ட் பண்ணாம தண்ணிக்குள்ள வந்து ஹெலிகாப்டர் விழுந்துருச்சுன்னு ஒரு கதை இருக்கு. இதுல என்னன்னா இன்னொரு விஷயமும் இருக்கு.
அந்த ஹெலிகாப்டர்ல இயந்திர கோளாறு இருந்தாலும் மக்களை வந்து நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அங்க மேல இருந்து ஏதோ சைகை மூலமாக காட்டியிருந்தா கூட ஒரு அளவு உயரத்துல தானே இருந்தாங்க, மக்கள் வந்து போயிருப்பாங்க. மக்கள் யாரும் வேணும்னு போய் பண்ணல. அதே நேரத்துல ஹெலிகாப்டரை வந்து சில நேரம் வந்து லேண்ட்ல வந்து லேண்ட் பண்ணியிருந்தா, கீழே வந்து லேண்ட் பண்ணியிருந்தா ஹெலிகாப்டர் வந்து நெருப்பு பிடிக்கிறதுக்குரிய சான்சஸ் நிறைய இருக்கும். பத்தினா இன்னும் சேதமாகும். அதனாலதான் தண்ணியில வந்து லேண்ட் பண்றதுக்கு வந்து அதிகமாக அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்கள் மேல நிறைய பேர் பழிய போட்டுட்டு இருந்ததாக இது இது ஒரு பிழையான விஷயம். இது வந்து அவங்க தான் வேணும்னே வந்து லேண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து விபத்துக்குள்ளாகி வந்து பைலட் இறந்து போயிட்டாரு. ஆனால் வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. அதாவது தனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. அதுல இன்னொரு கவலையான விஷயம் என்னன்னா, அந்த சியம்பலாப்பிட்டிய நிர்மல் சியம்பலாப்பிட்டிய கேப்டன் அவர்கள், விமானி அவர்கள் வந்து கொழும்பு பல்கலைக்கழகத்துல சர்வதேச உறவுகள் தொடர்பான முதுமானி பட்ட படிப்பை வந்து நிறைவு செஞ்சு நாளைக்கு தான் அவருக்கு பட்டமளிப்பு விழா இருந்துச்சாம். நேத்து வந்து அவர் உயிரிழந்துட்டாரு. அவருடைய ஃபேஸ்புக்ல லாஸ்ட் அவர் போட்டோ போட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. எப்படி அனர்த்த நிலைமையில நான்கு நாட்கள் தண்ணியில ஊறி ரொம்ப கஷ்டப்பட்டு மக்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஹெலிகாப்டர் மூலமாக போயிட்டு ரொம்ப மெனக்கெட்டு இருந்துட்டு இருக்கிற டைம்ல அவருடைய உயிர் போயிருக்கு அப்படின்னு பொழுது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். என்னால என்ன நேற்று தாங்க முடியல. நான் ரொம்ப என் மைண்ட் ரொம்ப எனக்கு அப்செட் ஆயிருச்சுங்க. ரொம்ப மனசு தாங்க முடியல நேத்து. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரியான டைம் நிறைய பேர் நீங்க சொல்றீங்க என்ன தெரியுமா, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தானே அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சம்பளம் கொடுத்தாலும் அதெல்லாம் பண்றதுக்கு ஒரு மனசு வேணும். இன்னைக்கு வந்து பதுளை மாவட்டத்துல ரேந்த போல ஏரியாவுல தலவாகலையில பேராதனையில நடந்த எல்லா மண் சரிவுகளையும் வந்து அங்க போய் இறங்கி அந்த சேத்துக்குள்ள இறங்கி இன்னைக்கு இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெள்ளையர்கள் கூட இறங்கி நின்று ஹெல்ப் பண்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கு மனுஷனுக்குள்ள. அப்ப அப்படி இருக்கும் பொழுது அவங்க எல்லாம் அது அந்த சேத்துக்குள்ள இறங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த உடல்கள் எல்லாம் எடுத்து தூக்குறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். இதுக்கெல்லாம் சம்பளம் மட்டும் இல்ல, ஒரு மனசு வேணுங்க. அப்ப அப்படிப்பட்டவர்களை நம்ம வந்து தூற்றுவது கூடாது. வேற ஒரு டைம்ல எப்படி வேணாலும் வந்து போவாங்க. இந்த டைம்ல அவங்க வந்து ரொம்ப மிக முக்கியமாக இருக்காங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று அந்த கின்கங்கையில விழுந்த அந்த இலங்கை வான்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரை வந்து இன்னைக்கு எல்லா, அதாவது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து எவ்வளவு இந்த ஒத்துமையோட வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து இழுத்துட்டு வர்றாங்க. ஹெலிகாப்டரை இழுக்கிறது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. எத்தனை டன் பாரமாக இருக்கும், அது வெயிட்டாக இருக்கும். அதை இன்னைக்கு எப்படி வந்து தண்ணியில இருந்து எடுத்து தரையில வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்னு பாருங்க. அப்ப அதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னாக்கா, அந்த பைலட் வந்து மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஹெலிகாப்டருக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஹெலிகாப்டர் ஃபயர் ஆகி வெடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தண்ணியில வந்து அவர் தான் லேண்ட் பண்ணிருக்காரு. இங்க மக்கள்ல பிரச்சனை இல்ல, அவங்க தரையில லேண்ட் பண்ணணும்னு நினைச்சிருந்தா பண்ணி இருப்பாங்க அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக இப்படி கருத்து வந்து வெளியிட்டு வருது. இதுக்கிடையில சிறை கைதிகளுக்கும் மனசு இருக்குங்க, அவங்களும் மனுஷங்க தானே அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேன். வெலிக்கடை சிறைச்சாலையில உள்ள மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு கைதிகள் தங்களுடைய ஒரு வேளை சாப்பாடு, எங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம், எங்களுக்கு சமைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கொழும்பு மாவட்டத்துல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு கிட்ட தெரிவிச்சு சிறைச்சாலை நிர்வாகத்துக்கிட்ட இந்த ரிக்வெஸ்ட்டை வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கிலோ அரிசி, நூறு கிலோகிராம் கொண்டக்கடலை, ஐம்பது கிலோ ஐம்பது தேங்காய் பால் பொதிகள், அப்புறம் வந்து நூறு கிலோகிராம் கவுப்பி, பத்து கிலோகிராம் தேயிலை, பத்து கிலோகிராம் மிளகாத்தூள், நூறு கிலோகிராம் பருப்பு, முப்பது கிலோ உப்பு, நூறு கிலோகிராம் சீனி, ஆஹ் அறுபது கிலோகிராம் சோயா மீட், இது எல்லாத்தையும் வந்து கொழும்பு மாவட்டத்துல வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. எவ்வளவு மனசுன்னு பாருங்க. அவங்களும் எப்படி யோசிச்சிருப்பாங்க, நம்ம இங்க வந்து ஆஹ் நல்லா ஜாலியா உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறத விட இந்த ஒருவேளை உணவு சரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேரட்டுமேன்னு நினைச்சிருப்பாங்க இல்லையா? அதே நேரத்துல வந்து கிண்ணியா, குறிஞ்சாங்கேணி, ஆலங்கேணி, பூவரசன் தீவு, ஈச்சந்தீவு போன்ற பகுதிகளையும் அதிகமாக வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மட்டக்களப்பு கிரான் பாலம் வந்து நான்கு நான்கு நாட்களாக வெள்ளம் வந்து பாஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. மன்னார்ல மாந்தை மேற்கு, நானாட்டான், சிப்பியாறு, குஞ்சுக்குளம் போன்ற பகுதிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்துல அனலை தீவு, யாழ்ப்பாணம் ஏரியா, நல்லூர் கோயில் ஏரியா, இந்த ஏரியா எல்லாம் ஃபிளட் ஆயிருக்கு. முல்லைத்தீவுல மாந்தை கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு முல்லைத்தீவுல இருக்கக்கூடிய சில ஏரியாக்கள், பல ஏரியா வந்து வெள்ளத்துல வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அதாவது முதல்ல வந்து பாருங்க, இலை இலங்கையில ஒரு மிகப்பெரிய ஆச்சரியக்கூடிய படக்கூடிய ஒரு அனர்த்தம் வந்தது இருபத்தி ரெண்டாம் தேதி கடுகண்ணாவில இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நிலச்சரிவுல ஏற்பட்டு நான்கு பேர் இறந்து போனாங்க. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம நாட்டுல உள்ள காலநிலை வந்து மோசமாகி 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 இன்னைக்கு முதலாம் தேதிங்க. எத்தனை நாட்களாக நம்ம ஒவ்வொரு நாட்கள்ல எந்த செய்தியடா நம்ம எடுக்கிறது, எதடா நம்ம வந்து போடுறது, எதை பத்தி தான் நம்ம வந்து பேசுறது அப்படிங்கிற மாதிரி தான் இங்க வந்து சொல்லக்கூடியதாக இருக்கு. இதுல இன்னும் பேசுறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. பிரிமா கம்பெனி இருக்காங்க இல்லையா, மாவெல்லாம் வந்து உற்பத்தி செய்வாங்க இல்லையா, அவங்க கூட கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் ஆஹ் பெறுமதியான தானிய பொருட்கள் எல்லாம் வந்து கொடுத்திருக்கிறதாக பொருட்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. உதவிகளுக்கு குறவில்லை, அல்ஹம்துலில்லாஹ்னு உதவிகளும் கிடைச்சிட்டு தான் இருக்கு. உயிரிழப்புகளையும் பார்க்கும் பொழுது கஷ்டமாகத்தான் இருக்கு. என்ன சொல்றது, யாருக்கு ஆறுதல் சொல்றது, எதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ப்ரே பண்ணுங்க. ஒரு நைட்ல எத்தனையோ உயிர்கள் போயிருச்சு. எவ்வளவு சேர்த்து வச்சும் பிரயோஜனம் இல்லை. எவ்வளவு பணம் இருந்தும் இன்னைக்கு சாப்பாடு இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது, பணத்தை சாப்பிட முடியாது. அதனால அடுத்தவங்களுக்கு கொடுத்து இருக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதுதான் நம்மளுடைய மறுமை நாள்லயோ இல்லைன்னா நம்மளுடைய வாழ்நாள்லயோ ஒரு புண்ணியத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படின்னு சொல்லி விரும்புறேன். இன்னும் நிறைய டாபிக் இருக்கு, பேசலாம். ஏதாச்சும் எதை பத்தி சரி பேசுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த சப்ஜெக்டை பத்தி கொஞ்சம் பேசுங்களேன் அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ் பண்ணி. எல்லாரும் சேஃபா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.